வேல்மாறல் மகாமந்திரத்தின் பதினைந்தாம் அடியின் பொருள் விளக்கம். சுரர்க்கும் முனிவரர்க்கும் மகபதிக்கும் விதிதனக்கும் அரிதனக்கும் நரர்தமக்கும் உறும் இடுக்கண் வினை சாடும். சுரர்க்கும் வானோர்களுக்கும், முனிவரர்க்கும் தவசிரேஷ்டர்களுக்கும், மகபதிக்கும் இந்திரனுக்கும், விதிதனக்கும் பிரம்மனுக்கும், அரிதனக்கும் திருமாலுக்கும், நரர்தமக்கும் உலக மக்களுக்கும், உறும் நேர்ந்த, இடுக்கண் துன்பத்திற்கு காரணமான, வினை தீவினை கூட்டங்களை, சாடும் மோதி அழிக்கும் குகன் வேலே. இந்த வேல்மாறலோட பதினைந்தாம் அடியில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தேவர்கள், முனிவர்கள், இந்திரன், பிரம்மன், திருமால் மற்றும் உலக மக்கள் அவங்களுக்கெல்லாம் ஏற்படுற துன்பத்தை, அதாவது அதற்கு காரணமாக இருக்கிற பூர்வ கர்ம வினைகளை வேல் தாக்கி அழிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்கள் வாழ்க்கையில் தீராத ஒரு கஷ்டத்தினால ரொம்ப அவஸ்தைப்பட்டுட்டு இருக்கீங்களா? அப்படின்னா இந்த மந்திரத்தை தினமும் தொடர்ந்து சொல்லிகிட்டே வாங்க. நம்பிக்கையோட, அதாவது அந்த பரம்பொருளான முருகன் மேலே நம்பிக்கையோடு சொல்லுங்கள். அப்போது அந்த முருகனோட வேல் உங்களோட தீ வினைகளை, அதாவது இந்த கஷ்டத்துக்கு காரணமாக இருக்கிற அந்த தீ வினைகளை அழித்து உங்களுக்கு ஒரு நல்ல வாழ்வை கொடுக்கும். அந்த கஷ்டத்தை எல்லாம் போக்கும் அப்படிங்கிறதுல சந்தேகமே இல்லை. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் முருகாச்சரணம். சுரக்கும் முனிவரக்கும் மகபதிக்கும் விதிதனக்கும் அரி தனக்கும் நரதமக்கும் உறும் இடுக்கண் வினை சாடும்.